life தமிழ் செய்திகள். இந்திரஜி சரிகமபா நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட நாள் முதல் அவர் சரிகமபா நிகழ்ச்சி நடத்துபவர்களால் புறக்கணிக்கப்படுகின்றார் என்ற வதந்திகள் உருவாக்கப்பட்டு வருகின்றன. உண்மை நிலையை கூறப்போனால் இந்திரஜிக்கு பல வாய்ப்புகள் வழங்கப்பட்டு அவர் சரிகமபா நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்கான பல ஏற்பாடுகள் நடைபெற்று வந்ததாகவும் கூறப்படுகின்றது. ஆகவே இந்திரஜிக்கு வாய்ப்பளிக்கப்பட வேண்டும் என்பதாக அங்கிருந்த பல நடுவர்கள் கோரியதற்கு அமைவாக அந்த வாய்ப்பு இந்திரஜிக்கு வழங்கப்பட்டிருந்தது. சரிகமபா நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்கு பல போட்டியாளர்கள் முயற்சி செய்திருந்தாலும் இலங்கையில் மலையகத்தில் இருந்து சென்ற இந்திரஜிக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டிருந்தது பலராலும் வரவேற்கப்பட்டதாகவே கருதப்பட்டது. நிகழ்ச்சி ஒருங்கமைப்பாளர்கள் இந்திரஜிக்கு வாய்ப்பு வழங்கப்படுவதை குறிப்பாகவே அவதானித்துக் கொண்டிருந்தார்கள். ஆகவே இந்திரஜிக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கவில்லை என்று கூறுவது அங்கு ஒரு புரளியான கதையாகவே பார்க்கப்படுகின்றது. ஆகவே இவ்வாறான கதையினால் இந்திரஜின் எதிர்கால நடவடிக்கைக்கும் அவரின் முயற்சிக்கும் தடங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் கூடுதலாக இருப்பதாக கூறப்படுகின்றது. ஆகவே நாங்கள் பாராட்டாவிட்டாலும் அவரின் திறமையை மதித்து இந்த வாய்ப்பளித்த Zee தமிழுக்கு நன்றி கூற வேண்டியது எங்களுடைய கடமையாகும்.